ஆண்டவர் சிலைகள் திடீரென வியர்க்கும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது மிக ஆழமான ஆன்மீக மர்மம். பல கோவில்களில் ஆண்டவர் சிலைகள் திடீரென்று வியர்க்கின்றன, நனைந்தும் காணப்படுகின்றன. இது இயல்பா, அதிசயமா, அல்லது பக்தியால் வெளிப்படும் ஒரு தெய்வீக சிக்னலா? இதையெல்லாம் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் பல தலங்களிலும் இப்படி ஒரு தெய்வீக நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கு. சில சிலைகள் துளி துளியாக நீர், சில இடங்களில் வேர்வை போல் நனைவதும் கண்ணீர் போல் சொட்டுவதும் கூட பக்தர்கள் கண்ணால் பார்த்து சொல்கிறார்கள். கோவில் பூசாரிகளே அதிர்ச்சி அடைகிறார்கள். சிலைகள் துடைத்தாலும் சில நிமிடங்கள் அது மீண்டும் நனைந்து விடுகிறது. இதை எப்படி சொல்வது? தெய்வத்தின் உயிர் வெளிப்பாடு அல்லது இயற்கையின் விஞ்ஞான விளைவு? ஆன்மீகம் சொல்வது என்ன தெரியுமா? கோபம், துயரம், பக்தர்களின் வேதனை இவை அனைத்தும் ஆண்டவர் சிலைகள் தாங்கிக் கொள்ளும் போது தெய்வீக தொகை உடலாக வெளிப்படும் வடிவமே இந்த வேர்வை. இது ஒரு நல்ல மாற்றம் அல்லது ஆபத்து வரப்போகும் சைகை என்ற பல பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? சிலைகள் கருங்கல், சங்கு, பஞ்சலோகம் போன்ற குளிர் சத்து கொண்ட பொருட்கள். கோவிலுக்குள் ஈரப்பதம் அதிகரிக்கும் போது மூடுபனி போல சிலைகளின் மேல் ஈரச்சத்து உருவாகும். அதுதான் வேர்வை போல் தெரிகிறது என்று அவர்கள் விளக்குகின்றனர். ஆனால் உண்மை என்னவென்றால், அது விஞ்ஞானமானாலும் சரி, தெய்வீகமானாலும் சரி, அந்த உணர்வை உண்மையோடும் மரியாதையோடும் நாம் அணுக வேண்டும். சில சிலைகள் வியர்க்கும் அதே நிமிஷத்தில் பல நெஞ்சங்கள் தெய்வத்துடன் இணைந்திருக்கிறது என்பதே அதிசயம். நண்பர்களே, இந்த மர்மத்தை பற்றி உங்கள் நம்பிக்கை என்ன? இது தெய்வ சின்னமா அல்லது இயற்கை விளைவா? கருத்துக்களை கீழ்கண்ட கமெண்டில் பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.